அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். மார்கழி வழிபாடு திருப்பாவை திருவெம்பாவை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் 16. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னனலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழப்படுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே எம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியோரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னனலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழப்படுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே எம்மா நீ நேய நிலைக்கதவும் நீக்கேலோர் எம்பாவாய். பாடலின் பொருளுரை. எங்களுடைய தலைவனாய் இருக்கின்ற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடி தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாய செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒலி எழுப்பும் பறை தருவதாக நேற்றே சொல்லி இருக்கிறான். அதனை பெற்று செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயில் எழுப்பும் பாடல்களை பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்கு திறப்பாயாக. மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாசுரம் 16. முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையால் மின்னி பொலிந்து எம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையால் தன்னில் பிரிவிலா என் கோமன் அன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய்.
முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னும் சிலம்பின் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலைக்குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவில்லா என் கோமன் அன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். பாடலின் பொருளுரை. இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் Sivan இன் தேவியான பார்வதியை தேவியைப் போல் கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரியின் சிற்றிடை போல் மின்னல் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒலியைப் போல இடி முழங்குகிறது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய Sivan ஐ விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளை போல மழையை நீ விடாமல் பொழிவாயாக.